ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கோர்ட்டில் எல்லாரும் முன்னாடியும் சந்திராவோட பொண்ணு பூமி தான் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்டாங்க. இதை கேட்டதுமே கிருஷ்ணாவோட டீம் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த சைடு அபூர்வாக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது இது, எப்படி ரிப்போர்ட் மாறி இருக்கும், நம்ம தான் ரிப்போர்ட்டை மாற்ற சொல்லி என்னென்னமோ பண்ணோமே, கடைசி நேரத்தில் எப்படி உண்மை வெளியில் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா ஒரு பக்கம் கிளம்பி போயிருக்க. இந்த சைடு நம்ம ககன் வந்து அபூர்வா கிட்ட சொல்கிறாங்க, இது எல்லாம் பண்ணது நான் தான், நீங்கள் வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல நம்ம டாக்டர்ஸ் எல்லாம் வந்து அபூர்வா அனுப்புன ரவுடிங்கெல்லாம் ரொம்பவே தொந்தரவு பண்ணிட்டு அந்த டாக்டரோட குழந்தைங்களை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த டாக்டரும் நான் எப்படியாவது ரிப்போர்ட்டை மாற்றி எழுதிறேன்ப்பா, என் பிள்ளைய விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அந்த இடத்துல நம்ம ககன் வந்து அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு உங்களை யாருடா இந்த மாதிரி எல்லாம் பண்ண சொன்னா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அந்த ரவுடிங்கெல்லாம் சொல்லுவாங்க, என்னடா நீ அன்னைக்கு வந்து பூமியை காப்பாத்திட்ட, இப்போ என்னன்னா இந்த ரிப்போர்ட்டை மாற்ற விடாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ககன் வந்து ஒரு போடு போடுவாரு. அதுல அந்த ரவுடிங்கெல்லாம் உண்மையை சொல்லிடுவாங்க. அபூர்வா சொல்லி தான் நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககனும் செம கோவப்பட்ட அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு துரத்திடுறாங்க. அப்போ அந்த டாக்டர் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க யாருக்கும் பயப்படாதீங்க, உண்மை என்னவோ அதை மட்டும் கோர்ட்ல சப்மிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ககன் வந்து அந்த டாக்டர் கிட்ட சொல்லிடுறாங்க. அந்த டாக்டரும் ரிப்போர்ட் எல்லாம் மாத்தாம உண்மை என்னமோ அதையே கோர்ட்ல சப்மிட் பண்ணியிருப்பாங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம ககன் வந்து அபூர்வா கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அபூர்வா மனசுல நினைப்பாங்க, அட பாவி, நீ தான் இது எல்லாத்துக்குமே காரணமா, நீ என்னதான் கோர்ட்ல பூமி தான் சந்திராவோட பொண்ணு அப்படிங்கிறத நிரூபிச்சாலும் அவளை நான் சும்மா விட்டு வைக்க மாட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து செம்ம கோவ பார்வையோட ககனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு அபூர்வாவோட சித்தி வந்து அபூர்வா கிட்ட சொல்றாங்க, என்ன அபூர்வா, நம்ம நினைச்சதை விட மோசமா போய்கிட்டு இருக்கு, பூமி வந்து சந்திராவோட பொண்ணு அப்படிங்கிறது இப்ப ஊருக்கே தெரிஞ்சிருச்சு, இப்ப என்ன நடக்க போகுது கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா, இனிமேட்டா அவ்வளவுதான், பூமிக்கு தான் எல்லா உரிமையும் போய் சேரும். அது மட்டும் இல்லாம நம்ம இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்ல இந்த சொத்து எல்லாமே பூமியோட அம்மா சோபா சம்பாரிச்ச சொத்து, கண்டிப்பா சந்திரா வந்து சும்மா விட மாட்டான், எல்லா சொத்தையும் தூக்கி அந்த பூமிக்கு தான் கொடுக்க போறான் அப்படிங்கிற மாதிரி அபூர்வாவோட சித்தி சொல்ல, இதை கேட்டா அபூர்வா வந்து சொல்றாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத சித்தி, ஊருக்கே என்ன உலகத்துக்கே சந்திராவோட பொண்ணு பூமி தான் தெரிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் அவளை விட்டு வச்சா எப்படி, அவளோட கதையை நம்ம எப்படியாவது முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து சித்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பூமியை மீரா கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. இவ்வளவு நாளா உன்னை பத்தின உண்மை தெரியாம உன்னை ரொம்பவே கொடுமைப்படுத்திருக்கேனம்மா, என்ன மன்னிச்சிரு, நீ வந்து சோபாவோட பொண்ணா, அப்பனா நான் உனக்கு வந்து அத்தை முறை மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி மீரா ஒரு பக்கம் பூமியை கட்டி பிடிச்சு அழுகுறாங்க. அப்போ பூமி சொல்றாங்க, நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்கம்மா, நீங்க பண்ணதெல்லாம் நான் எப்பயோ மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி வந்து மீரா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சாரதா வந்து பூமி கிட்ட சொல்றாங்க, பூமி நீ எங்க வீட்டுக்கு தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த சைடு மீரா வந்து பூமி கிட்ட சொல்றாங்க, இங்க பாரு பூமி, இதுக்கப்புறம் உன்னை விடுறதா இல்ல, நான் வந்து உன்னை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ பூமி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அத்தை, நான் சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து கஷ்டப்படும் போதெல்லாம் எனக்கு எல்லாமே ஆதரவாக இருந்தது சாரதாம்மா மட்டும்தான். அதனால நான் இப்போதைக்கு சாரதாம்மா வீட்டில் தான் இருப்பேன். ஆனால் கண்டிப்பாக உங்களை தேடி நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி வந்து மீரா கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சாரதா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல பூமி, என்னதான் சந்திராவோட பொண்ணு நிரூபணம் ஆனாலும் அவள் வந்து பழசெல்லாம் மறைக்காம நம்மளை தான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கா, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாரதா வந்து பூமியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து மீரா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க அத்தை, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நான் கண்டிப்பா அந்த வீட்டுக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம சாரதா கூட போகாம நம்ம பூமி வந்து அப்பாவை யார் இப்படி கொலை பண்ண ட்ரை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போறாங்க. அங்க போயிட்டு ஒரு மணல் மேல உட்காந்துருப்பாங்க. அப்போ அபூர்வா வந்து பூமி தனியா போறதை பார்த்துருவாங்க. இதுக்கப்புறம் பூமியை விட்டு வச்சா கண்டிப்பா நம்ம நினைச்சதை சாதிக்க முடியாது, அதனால பூமியோட கதையை முடிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து ரவுடிங்களுக்கெல்லாம் கால் பண்றாங்க. இங்க பாருடா, நான் சொன்னல அந்த பூமியை நீங்க போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு இப்போ அவ தனியா தான் போய்கிட்டு இருக்கா, அவளோட கதையை நீங்க எப்படியாவது முடிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அந்த ரவுடியும் பூமி தனியா இருக்கிறத பார்த்துட்டு பூமியை கொல்றதுக்காக வருவாங்க. அந்த இடத்துல மாரி சீரியல் ஆக்ட் பண்ணாங்க இல்லையா, அவங்க வந்து போலீஸா வந்திருக்காங்க. அவங்க தான் நம்ம பூமியை அந்த இடத்துல காப்பாத்துட்டாங்க. நம்ம பூமியை கொல்ல வராங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே நம்ம பூமியை அந்த ரவுடிங்க கிட்ட இருந்தெல்லாம் காப்பாத்திடுறாங்க. அவங்க ஒரு போலீஸ் அதிகாரி. அவங்க வந்து பூமி கிட்ட சொல்றாங்க, என் பேரு நைனி, நான் வந்து உங்க அப்பாவோட கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. நான் இவ்வளோ நேரம் சாமி கிட்ட வேண்டிட்டு இருந்தேன், எப்படியாவது எங்க அப்பாவை யாரு கொலை பண்ண ட்ரை பண்ணா அவங்கள கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருக்கும்போது கரெக்டாக நீங்க வந்துக்கிட்டீங்க, எனக்கு என்னமோ நீங்க அந்த கடவுளே அமுச்சு வச்ச மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அந்த நைனி சொல்றாங்க, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கூடிய சீக்கிரமாவே உங்க அப்பாவை யாரு கொலை பண்ண ட்ரை பண்ணா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவேன். அது மட்டும் இல்லாம உங்க மேலேயும் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டவுட் எல்லாம் இருக்கு, நாங்க கூப்பிடும் போதெல்லாம் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ பூமி சொல்றாங்க, எங்க அப்பாவோட இந்த நிலைமைக்கு காரணம் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நானும் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து ஒரு முடிவு பண்றாங்க, இதுக்கப்புறம் நம்ம வெளியில இருந்தா நம்ம உயிருக்கு கண்டிப்பா ஆபத்து, அதனால சாரதாம்மா வீட்டுக்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வீட்டுக்கு தான் போறாங்க. சாரதா பூமியை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பூமி நீ வந்துட்டியா, எனக்கு தெரியும் நீ எங்க வீட்டுக்கு தான் வருவேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பூமியை கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. உன் அம்மா மாதிரி இருக்கிறனா சாப்பாடு ஊட்டி விட்டா நீ சாப்பிடுவல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அன்பை பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம ககன் வந்து தூரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம பூமிக்கே ஒரு யோசனை தோணுது, நம்ம எப்படியாவது அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு நம்ம thanks சொல்லி ஆகணும், அவர் மட்டும் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா இந்நேரம் நம்ம உயிரோடவே இருந்திருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூமி வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போய் தான் அந்த டாக்டரை பார்த்து பேசுறாங்க. நான் வந்து உங்ககிட்ட thanks சொல்ல தான் வந்தேன், நீங்க மட்டும் அந்த ரிப்போர்ட்டை அபூர்வா சொன்ன மாதிரி மாத்தி இருந்தீங்கன்னா இந்நேரம் என் லைஃபே ஸ்பாயில் ஆயிடுக்கும், அது மட்டும் இல்லாம நான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு என்னைய ஜெயிலில் அடைச்சு வச்சிருப்பாங்க, நீங்க கொடுத்த அந்த ரிப்போர்ட்னால தான் இப்போ நான் வெளியில வந்திருக்கேன், உங்களுக்கு ரொம்பவே நன்றி டாக்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அந்த டாக்டர் சொல்றாங்க, இங்க பாருமா, நீ நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்டனா நீ எனக்கு சொல்லாத, ககனன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தான் நீ சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட பூமிக்கு ஒண்ணுமே புரியல. ககனா, ககன் எப்போ இங்க வந்தார் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அந்த டாக்டர் சொல்றாங்க, ஆமாம்மா என்னோட பசங்களெல்லாம் கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அபூர்வாவோட ஆளுங்களை மிரட்டிட்டு இருந்தாங்க. சரியான நேரத்துல வந்து ககன் அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு எனக்கு தைரியம் கொடுத்தாரு. நீங்க உண்மையான ரிப்போர்ட்டை தான் கோர்ட்ல சப்மிட் பண்ணணும், அந்த அபூர்வாலாம் ஒரு ஆளே கிடையாது, அவளை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதோட தான் நானும் அவர் பேச்சு கேட்டுட்டு உண்மையான ரிப்போர்ட்டை நான் கொடுத்தம்மா, இதுதான் நடந்தது அப்படி நீ நன்றி சொல்லணும்னு நீ நினைச்சேன்னா கண்டிப்பா நீ ககனுக்கு தான் நீ நன்றி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்பதான் நம்ம பூமி வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ ககனுக்கு வந்து நம்ம அப்பா மேலதான் கோவம், என் மேல அவருக்கு கோவமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போறாங்க. அங்க போயிட்டு ககனை பாக்குறாங்க. என்னதான் நீ என் மேல கோவமா இருக்கிற மாதிரி நடிச்சாலும் உன் மனசுல நான் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பூமி வந்து ககனை பார்த்து மனசுல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ சாரதா கேக்குறாங்க, எங்கம்மா பூமி போயிட்டு வர அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு பூமி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. அம்மா நீங்க உங்க பையனை ரொம்பவே நல்லா வளர்த்து வச்சிருக்கீங்க, ககன் மாதிரி ஒரு ஆளை எங்க தேடினாலும் கிடைக்கவே மாட்டாரு, ஏன்னா எனக்குன்னு ஒரு ஆபத்து வரும்போது எனக்காக சப்போர்ட் பண்றது அவரு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட சாரதா சொல்றாங்க, நீ என்னதான் பூமி சொல்ல வர அப்படிங்கிற மாதிரி கேட்க அப்போ பூமி வந்து சொல்றாங்க, அபூர்வா வந்து அந்த ரவுடிங்க கிட்ட எல்லாம் சொல்லி அந்த டாக்டரை கொலை மிரட்டல் விட்டு அவங்க பசங்களெல்லாம் கொல்றதுக்காக அனுப்பிச்சிருக்கா. ஆனா கடைசி நேரத்துல ககன் போயிட்டு அங்க இருக்கிற பசங்களெல்லாம் காப்பாத்தி உண்மையான ரிப்போர்ட்டை கோர்ட்ல சப்மிட் பண்ற மாதிரி வச்சிட்டான். இதெல்லாம் நினைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, ககனுக்கு என் மேல எந்த அளவுக்கு காதல் இருந்தா இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சாரதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு சாரதா சொல்றாங்க, இங்க பாருமா பூமி, ககன் வந்து வெளியில தான் உன் மேல வெறுப்பு இருக்கிற மாதிரி நடிக்கிறான், ஆனா ககன் விரும்புறது ஒண்ணு மட்டும்தான். நட்சத்திரா என்கிட்ட எத்தனையோ தடவை வந்து ககன் மாமாவே எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிட்டே இருந்தா. ஆனா ககன் வந்து நான் நட்சத்திராவெல்லாம் கல்யாணமே பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான். அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன், ககன் மனசுல பூமி நீ தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுக்குமே கவலைப்படாத, என் பையன் உனக்கு தான், உன்னோட அத்தை நான் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சாரதா வந்து பூமிக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்பவே சூப்பரா இருக்கு. இனி வரக்கூடிய எபிசோட்ஸ்ல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.